அனைவருக்கும் வணக்கம். அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதற்கே பணம் அப்படிங்கிறது ரொம்பவும் இன்றியமையாத ஒன்றாக இருக்குங்க. அப்படி சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சேமித்து வைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனைவராலையுமே சேமித்து வைக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு பணம் வரவு அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாகவே இருக்குங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராத வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. இன்னும் சிலருக்கு வரவிற்கு மீறிய செலவுகள் ஏற்பட்டு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகுங்க. இப்படி பல விஷயங்களால் பணவரவு தடைப்படுறது, இல்லை இருக்கக்கூடிய பணம் கரைகிறது அப்படிங்கிற பலவிதமான சூழ்நிலைகள் அனைத்துமே நீங்கி வருமானம் சேமிப்பாக உயரணும், நமக்கு பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா நாம் சில தாந்திரீக வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளலாம். இப்படி நாம் தாந்திரீக பரிகார முறையை நாம் செய்யும் பொழுது பார்க்கும் பொழுது நமக்கு பார்த்தீங்கன்னா பண வரவு அதிகரிக்கும், பண சேமிப்பை நம்மளால் அதிகப்படுத்திக்க முடியும், நம்மக்கிட்ட எப்பொழுதுமே பணம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பதிவில் நாம் பணவரவு நமக்கு அதிகரிக்கிறதுக்காகவும் பணம் நம்மக்கிட்ட எப்பொழுதுமே இருந்து கொண்டே பண சேமிப்பு அதிகரிக்கிறதற்காகவும் நாம் என்ன ஒரு தாந்திரிக பரிகாரத்தை எளிமையாக செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண வரவை ஏற்படுத்தி கொண்ட நம்மள பலர் அதனை தக்க வைத்துக் கொள்வதற்கும் சரிங்க, தன்னிடமே அது இருக்கிறதுக்கும் தன்னிடம் இருக்கக்கூடிய பணத்தை மேலும் பெருக வேண்டும் அப்படிங்கிறதுக்கும் சில எளிய முறையிலான தாந்திரீக பரிகாரங்களை ஜோதிட நிபுணர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. பணம் எவ்வளவு வேகமாக நம்மிடம் வருதோ அதை விட பன்மடங்கு வேகத்தில் நம்மிடமிருந்து சென்று விடக்கூடியதுங்க. அதனால தான் பணத்தை தக்க வைத்து கொள்வதற்கு சில பரிகாரங்களை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். அதிலும் பார்த்தீங்கன்னா விலைவாசி விண்ணை முற்றக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து உயர்ந்து வர தருணத்தில் பணத்தை தக்க வைத்து கொள்வது தான் புத்திசாலித்தனங்க. கடல் கடந்தும் புலம் பெயர்ந்தும் கடினமாக உழைச்சும் தேடிய செல்வத்தை தம்மிடமே நிலைக்க வைப்பதற்கு நாம் படுற பாடு நமக்கு மட்டும்தாங்க தெரியும். இந்த நிலையில சில எளிய பரிகாரங்களை நாம் மேற்கொள்ளும் போது பணத்தை தம்மிடமே இருப்பதுடன் மட்டும் கிடையாது, அவை பெருகுவதையும் நம்மளால கண் கூட காண முடியும். அதாவது பணம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்க சொன்னாலும் கூட உங்களுடைய இல்லம் தேடி வர அளவுக்கான ஒரு எளிய முறையிலான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகும் வரக்கூடிய மூன்றாவது நாள் மூன்றாம் பிறை நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவது கிடையாது. ஆனால் மூன்றாவது நாளான துவதியை திதியில தெரியக்கூடிய நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்குங்க. இந்த மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்பே 6:30 மணி அளவில் தோன்றும் பிறை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சோமவார மூன்றாம் பிறை தினத்துல தான் நாம் இந்த பரிகார முறையை மேற்கொள்ளணும். இந்த பரிகாரத்தை நாம் எப்படி செய்யலாம், இதற்கு தேவையான பொருட்கள் என்ன, இதற்குரிய கால நேரம் என்ன, யார் யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை நாம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி சிறிதளவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பட்டை பொடி நாம் எடுத்துக்கலாம். அப்படி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பட்டையை கூட எடுத்துக்கலாம். அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, பிரியாணிக்கு பயன்படுத்தக்கூடிய பட்டை, அந்த பட்டை பொடி இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. பட்டை பொடி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பட்டையை கூட ஒரு 2 அல்லது 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா 3 அளவிலான ஏலக்காய் எடுத்துக்கலாம். இது ஏலக்காய் பொடி நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. 3 அளவிலான ஏலக்காய் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணீர் ஒரு டம்ளர். டம்ளர் அப்படிங்கிறது காகித டம்ளராக இருக்கக்கூடாது, அதே மாதிரி பிளாஸ்டிக் டம்ளராக இருக்கக்கூடாது. சில்வர் டம்ளர் அப்படி இல்லைன்னா செம்பு, பித்தளை, கண்ணாடி இது கூட நாம் பயன்படுத்திக்கலாம். ஆனால் நாம் டம்ளர் அப்படின்னு எடுக்கும் பொழுது காகித டம்ளரோ அல்லது பிளாஸ்டிக் டம்ளரோ இதில் உபயோகப்படுத்தக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 எண்ணிக்கையிலான நாணயங்கள். அந்த நாணயங்கள் 1 ரூபாயாக இருக்கலாம் அல்லது 2 ரூபாயாக இருக்கலாம் அல்லது 5 ரூபாயாக இருக்கலாம். உங்களுக்கு எந்த நாணயங்கள் கிடைக்கிறதோ அந்த நாணயங்களில் 2 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் நாணயங்களை எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க. இந்த 5 பொருட்கள் மட்டும்தான் இந்த எளிய வகையான பரிகாரத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். அதாவது பச்சரிசி, பட்டை பொடி, அப்படி இல்லைன்னா பட்டை, அதுக்கப்புறமா 3 எண்ணிக்கையிலான ஏலக்காய் மற்றும் 2 எண்ணிக்கையிலான நாணயங்கள், ஒரு கண்ணாடி டம்ளர், கண்ணாடி டம்ளர் முழுவதும் நிரம்பி இருக்க வகையில் தண்ணீர். இது மட்டும்தாங்க இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படுது. இதை நாம் எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல டம்ளரில் தண்ணி ஃபுல்லாக நிரப்பிக்கோங்க. டம்ளர் ஃபுல்லாக தண்ணி நிரப்பினதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கோ அல்லது ஒரு கைப்பிடி அளவுக்கோ பச்சரிசியை எடுத்து அந்த டம்ளரில் முதல்ல போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை பொடி, அப்படி இல்லைன்னா பட்டை, இது ரெண்டுத்தில் ஏதாவது உங்களுக்கு எது கிடச்சிருக்கோ அதை எடுத்து அந்த தண்ணியில் போட்டுருங்க. பட்டை பொடி நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த தண்ணியை கொஞ்சம் லைட்டாக கலக்கி விட்டுருங்க. அந்த பொடி அந்த தண்ணியில் நன்றாக கரையும்படியுமா நாம் அதை நல்லா கலக்கி விட்டுறணும். அதை தொடர்ந்து பார்க்கும்போது 2 எண்ணிக்கையிலான நாணயங்களை நீங்கள் அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் போடணும். இதை அடுத்து பார்க்கும்போது 3 எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய ஏலக்காய், இந்த ஏலக்காயையும் நீங்கள் அந்த தண்ணியில் போட்டுருங்க. இந்த பொருட்கள் அத்தனையுமே நாம் கண்ணாடி டம்ளரில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியில் போட்டதுக்கப்புறமா அந்த கண்ணாடி டம்ளரை நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மூடி போட்டு மூடிடணுங்க. மூடிய இந்த டம்ளரை நம்ம வீட்லேயோ அல்லது நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையோ வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துலையோ எங்கே வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். எந்த இடத்துல, எந்த திசையில், எந்த மூலையில் வேணாலும் நீங்கள் அதை வச்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய தொடங்கும் போதும் இந்த பரிகாரத்தை செய்து முடிச்சதுக்கு அப்புறமா எந்த இடத்துல நீங்கள் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதற்கு முன்பாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரைக்குங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவு அதிகரித்து கொண்டே போகும் அப்படிங்கிறத நீங்கள் கண்குளிர பார்க்க முடியும். இந்த பரிகாரத்தை நாம் செய்துட்டோம். இப்போ இதில் இருக்கக்கூடிய பொருட்களையும் தண்ணீரையும் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுநாள் காலை செவ்வாய்க்கிழமை 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணீரை மரத்துக்கோ அல்லது நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சிருக்கக்கூடிய செடிகளுக்கோ இந்த தண்ணீரை ஊற்றிடுங்க. அதில் இருக்கக்கூடிய ஏலக்காய் மற்றும் பச்சரிசியை எடுத்து உங்களுடைய பூஜை ரூமில் வச்சிடுங்க. அதில் இருக்கக்கூடிய நாணயங்களை எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பர்சுகளில் வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா பணம் எந்த இடத்துல நீங்கள் வைக்கிறீங்களோ, பீரோலையோ அல்லது நீங்கள் தினமும் உபயோகப்படுத்தக்கூடிய உங்களுடைய பர்ஸ்லையோ அந்த காசு, அந்த நாணயத்தை நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேண்டாம் அப்படின்னு நினைச்சாலும் கூட உங்களுடைய இல்லம் தேடி பணவரவு வந்து கொண்டே இருக்குங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணமும் அதிக அளவில் பெருக ஆரம்பிக்கும். பண சேமிப்பு, பண வரவு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலரும் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளலாங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பாக நாம் குளிக்கணுமா அல்லது நாம் கறி சாப்பாடு சாப்பிட்ருக்கோம், நாம் நான்வெஜ் சாப்பிட்ருக்கோம், அப்போ இந்த பரிகாரத்தை நாம் மேற்கொள்ளலாமா அப்படின்னு நினைச்சிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் குளிக்கலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் கறி ஏதாவது சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த பரிகாரத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தீட்டு நாட்களில் இருக்கீங்க அல்லது குடும்பத்தில் ஏதேனும் தீட்டு இருக்குது அப்படி இருந்தாலும் கூட பெண்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு முழு பலன்களும் கிடைக்கப்பெறுங்க.
ஆனால் நேரத்தை மட்டும் நீங்கள் தவற விடக்கூடாது. இன்றைய தினம், அதாவது சோமவார திங்கட்கிழமை 11ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேலே 10 மணிக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில், குறிப்பாக 6:30 மணிக்கு மேலே நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது உங்களுக்கு முழுவித பலன்களையும் நிச்சயம் கொடுக்குங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்பாராத பண வரவிற்கும், வரவேண்டிய பணம் உங்களை நோக்கி வர்றதுக்கும், தடைப்பட்ட பணம் வராமல் சிக்கலில் இருந்தாலும் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அனைத்து பணமும் உங்களை வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடினமாக உழைச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வர வேண்டிய நியாயமான பணம் கூட வராமல் இருந்திருந்தா உங்களை தேடி ஓடி நாடி வர நீங்கள் இந்த எளிய வகையான பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.